தேச விரோத கருத்தை சொன்ன ராகுல், சரியான பதிலடி தந்த பாஜக! பப்புவிற்கு இந்த முறை 2 பல்ப். லோக்சபாவில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது பேசிய rahulgandhi அபாண்ட குற்றச்சாட்டை வைத்து வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பல்ப் வாங்கியிருக்கிறார். அவர் பேசியதாவது: Trump இன் பதவியேற்பு விழாவிற்கு பிரதமர் மோடியை அழைக்க வேண்டும் என்பதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் பலமுறை america சென்றார். அமெரிக்க அதிபரின் பதவியேற்பு விழாவுக்கு நமது பிரதமரை அழைக்க வேண்டும் என்பதற்காக நாம் நமது வெளியுறவு அமைச்சரை இவ்வாறு பலமுறை அனுப்ப மாட்டோம். அதற்கு பதிலாக அமெரிக்க அதிபர் இங்கு வந்து நமது பிரதமரை அழைத்திருப்பார் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த jaishankar, rahulgandhiயின் அவதூறு அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்கக்கூடும். இது வெளிநாடுகளில் நமது நாட்டின் நற்பெயரை சேதப்படுத்துகிறது. கடந்த ஆண்டு டிசம்பரில் நான் america சென்றது குறித்து rahulgandhi வேண்டுமென்றே பொய்யை சொல்கிறார். நான் அமெரிக்க வெளியுறவு செயலாளரையும் ஜோ Biden நிர்வாகத்தின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரையும் சந்திக்கவும் வெளியுறவு தூதர்களின் பொதுக்குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கவே சென்றேன். புதிதாக வரவிருக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் என்னை சந்தித்தார். எந்த கட்டத்திலும் பிரதமருக்கான அழைப்பு குறித்து ஆலோசிக்கப்படவில்லை. இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் நமது பிரதமர் பங்கேற்பதில்லை என்று எல்லோருக்கும் தெரியும் என்று உண்மையை உடைத்து jaishankar பதிலளித்துள்ளார். அதேபோல் இன்னொரு வெளியுறவு விவகாரத்தையும் மேம்போக்காக ராகுல் தனது உரையில் பேசியிருக்கிறார். அது இந்தியா சீனா எல்லை பரப்பு குறித்தது. ராகுல் பேசியதாவது: இந்திய நிலப்பகுதியை சீனா ஆக்கிரமித்துள்ளது என்பதை பிரதமர் மறுக்கிறார். ஆனால் பிரதமரின் கருத்தை ஏற்காத ராணுவம் 4000 சதுர கிலோமீட்டர் பரப்பை சீனா ஆக்கிரமித்திருப்பதாக கூறுகிறது. இதை ராணுவ தளபதியே கூறியிருக்கிறார். நமது நாட்டு எல்லைக்குள் சீன நாட்டினர் ஊடுருவி இருப்பது உண்மை. மேக் இன் இந்தியா திட்டத்தின் தோல்விதான் அதற்கு காரணம் என்று ராகுல் மீண்டும் வாயை விட்டார். ஆனால் இந்த முறை ராகுலுக்கு பதிலடி ராஜ்நாத் சிங்கிடமிருந்து வந்திருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் ராணுவ தளபதி கூறியது என்று குறிப்பிட்டு ராகுல் பேசிய வார்த்தைகளை அவர் எந்த நேரத்திலும் பேசியதில்லை. தேச நலன் சார்ந்த விஷயங்களில் rahulgandhi பொறுப்பில்லாமல் அரசியலில் ஈடுபடுவது வருத்தத்திற்குரியது. இந்தியாவுக்குள் சீனா ஊடுருவிய பகுதி என்று ஒன்று இருந்தால் அது 1962 மோதலின் விளைவாக அக்சாய் சினில் நுழைந்த 38,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் 1963இல் பாகிஸ்தானால் சீனாவுக்கு சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட 5180 சதுர கிலோமீட்டருமே ஆகும். நமது வரலாற்றின் இந்த கட்டத்தை பற்றி rahulgandhi சுய பரிசோதனை செய்து ராணுவ தளபதியின் அறிக்கை குறித்து தவறான குற்றச்சாட்டுக்களை ராகுல் கூறியிருக்கிறார். ராணுவ தலைவரின் கருத்துக்கள் இரு தரப்பினரின் பாரம்பரிய ரோந்து பணிகளுக்கு இடையூறு விளைவிப்பதை மட்டுமே குறிப்பிட்டன.
அதே வேளையில் சமீபத்திய படை விலகலின் ஒரு பகுதியாக அந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டு பாரம்பரிய ரோந்து முறை மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரங்களை நாடாளுமன்றத்தில் அரசு பகிர்ந்துள்ளது என்று பதிவிட்டு ராகுலுக்கு செம பதிலடியை ராஜ்நாத் சிங் தந்திருக்கிறார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.